Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் 172வது நாமம் தொடங்கி 183வது நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் நிஸ்சம்சயாயை நமக என்பதாகும். சந்தேகமற்றவள், ஐயமில்லாதவள், அனைத்தும் அறிந்தவளுக்கு, அறிவின் வடிவானவளுக்கு ஐயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பே இல்லை. அவள் இருக்கிறாளா இல்லையா, அருள் புரிவாளா புரியாது இருப்பாளா என்பது போன்ற ஐயங்களுக்கு இடம் கொடுக்காமல் தனது திருவிளையாடல்களால் அவற்றை நீக்கி விடுவாள். தொடரும் நாமம் ஓம் சம்சயக்ஞை நமக என்பதாகும். சந்தேகத்தை போக்குபவள், ஐயங்களை களைபவள். அவளை நினைத்தாலே ஐயங்கள் நீங்கும். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் போன்றவர்கள் மிக தெளிவான உபதேசங்களை அருளியிருக்கின்றனர். இதுவே அவள் ஐயங்களைபவள் என்பதற்கு தக்க சான்றாகும். உயர்ந்த குருநாதரின் உருவில் வந்து ஐயங்களை போக்கி ஞான தெளிவையும் ஏற்படுத்துபவள் அம்பிகையே ஆகும். தொடரும் நாமம் ஓம் நிர்பவாயை நமக என்பதாகும். பிறப்பற்றவள். கடவுளுக்கு பிறப்பும் இறப்பும் இல்லை. பவம் என்றால் பிறப்பு. ஆகவே அவள் பிறப்பற்றவள். அம்பிகை ஒருபோதும் தாயின் வயிற்றிலிருந்து பிறப்பதில்லை, அவதரிப்பதும் இல்லை. வேண்டிய வடிவத்தை வேண்டிய போது எடுத்துக்கொள்வாள். இமவான் மகளாகவும் தக்ஷனின் மகளாகவும் வந்த பொழுது அம்பிகை தாமரை மலரின் மீது சிறு குழந்தை வடிவத்துடன் தோன்றினாள். லலிதாம்பிகையும் மீனாட்சியும் சிதக்னி குண்டத்திலிருந்தே தோன்றினார்கள். தொடரும் நாமம் ஓம் பவநாசின்யை நமக என்பதாகும். பிறப்பை அழிப்பவள், பிறவி என்னும் பிணியை நீக்குபவள், அதாவது இனி பிறவாத முக்தியை தருபவள். என்னை இனி இங்கு படையாள் என்றும் அடியார் மரணம் பிறவி இரண்டும் எய்தார் என்றும் அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியில் கூறுகிறார். தொடரும் நாமம் ஓம் நிர்விகல்பாயை நமக என்பதாகும்.
விகல்பமில்லாதவள். விருப்பத்திற்கு மாறானது விகல்பம் எனப்படும். அவளது விருப்பத்திற்கு மாறாக எதுவும் இல்லாததால் அவளை விகல்பமற்றவள் என்றனர். கல்பம் என்பது ஒன்றை சீராகச் செய்தல் அல்லது நேர்த்தியாகச் செய்தல் எனவும் பொருள் தரும். நேர்த்தியற்ற சீர்கெட்ட செயல்கள் விகல்பமாகும். அவள் படைப்பில் அனைத்தும் நேர்த்தியாகவே உள்ளன. சூன்யத்தை பற்றிய அறிவே விகல்பம் என்று யோக சூத்திரம் கூறுகிறது. இங்கு அம்பிகை சூன்யமல்ல என்பது பொருளாகும். தொடரும் நாமம் ஓம் நிராபாதாயை நமக என்பதாகும். மறுப்பிற்கு உட்படாதவள். நிற்கூட்டல் ஆ கூட்டல் பாதா என்று பிரித்து பொருள் கொள்வர். கிளிஞ்சலை வெள்ளி என்று கருதினால் அது பாதம் எனப்படும். பின்னர் அது வெள்ளி அல்ல கிளிஞ்சலே என தெளிதல் ஆபாதம் ஆகும். அதாவது மறுப்பிற்கு உட்பட்ட நிலையாகும். அத்தகைய மறுப்பிற்கு உட்படும் நிலையில் இல்லாதவள். அம்பிகை பிணி மூப்பு முதலிய பாதிப்பு அற்றவள் என்றும் ஒரு பொருள் உள்ளது. தொடரும் நாமம் ஓம் நிர்பேதாயை நமக என்பதாகும். வேற்றுமையற்றவள். ஒன்றிலிருந்து மற்றொன்று மாறுபடுகிறது. அம்மாறுபாட்டாலேயே ஒன்றிலிருந்து மற்றொன்றை பிரித்து அறிய முடிகிறது. அவளே பலவாக விரிந்து நிற்பதால் அவளில் வேறுபட்டது எதுவும் இல்லை. வேண்டுதல் வேண்டாமை என்பது கடவுளுக்கு இல்லை. இவரலும் இகலும் இன்றி யார்க்கும் ஓர் பெற்றித்தாகி என்று ஈசனின் வேறுபாடற்ற தன்மையை கந்தபுராணம் குறிப்பிடுகிறது. அவ்வாறே அம்பிகைக்கும் எவரிடத்தும் பேதமில்லை, எதனிடத்தும் பேதமில்லை. தொடரும் நாமம் ஓம் பேதநாசின்யை நமக என்பதாகும். வேற்றுமையை போக்குபவள். அடியவர்களின் வேற்றுமை உணர்வை போக்குபவள். அவர்கள் அனைத்திலும் அன்னையை காணும் பக்குவம் அடைகின்றனர். ஆதலால் அவர்களது பேத உணர்வு நாசமடைகிறது. அடியவர் தெய்வம் என்று வேறுபட்டிருந்த நிலையை மாற்றி அடியவர்களையும் தன் வடிவாகவே ஆக்கிவிடுகிறாள். சிவம் வேறு சக்தி வேறு என்ற பேத உணர்வுடன் இருந்தார் பிருங்கி முனிவர். அதனை மாற்றிட தானும் சிவனும் இணைந்த அர்த்தநாரீஸ்வர வடிவம் கொண்டாள். அவ்வகையிலும் அவள் பேதநாசினியாகவே திகழ்கிறாள். தொடரும் நாமம் ஓம் நிர்நாசாயை நமக என்பதாகும். அழிவற்றவள். பரம்பொருள் அழிவற்றது. ஆறு விகாரங்களில் ஒன்று அழிதல். முன்பு நிர்விகாரா என்றனர். அழிவற்ற முக்தி வடிவாய் இருப்பவளுக்கு அழிவு இல்லை. அழியா முக்தி ஆனந்தமே என்று அம்பிகையை அழைக்கிறார் அபிராமி பட்டர்.
தொடரும் நாமம் ஓம் மிருத்யுமதன்யை நமக என்பதாகும். மரணத்தை போக்குபவள். தனது அடியார்களை மரணமில்லா பெருவாழ்வில் அமர்த்தி விடுவதால் அவளை மிருத்யுமதனி என்றனர். திருக்கடவூரில் மார்க்கண்டேயரை பற்ற வந்த கூற்றுவனை உதைத்தது அவளது திருவடி, அதாவது ஈசனின் இடது திருவடி. அவளது அருளை பெற்ற காளிதாசன், கம்பர், காளமேகம், அபிராமி பட்டர், பாரதியார் போன்ற கவிஞர்களை அவர்களின் அமர காவியங்களின் வழியாக மரணத்தை வென்று என்றும் வாழச் செய்தவள் அம்பிகை. அண்மை காலத்தில் கவிஞர் கண்ணதாசனும் எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்று பாடினார். தொடரும் நாமம் ஓம் நிஷ்கிரியாயை நமக என்பதாகும். கர்மமற்றவள். அவளுக்கு நிறைவேற்ற வேண்டிய கர்மங்கள், செயல்கள் எதுவும் இல்லை. அவன் அருளால் அனைத்தும் தாமாகவே இயங்கி விடுகின்றன. அவள் செயல்படாமல் எண்ணிய மாத்திரத்தில் அனைத்தும் நிகழ்கின்றன. எனவே அவளுக்கு செயல்கள் இல்லை. மின்சாரத்திற்கு மின்விசிறியை சுழற்றச் செய்ய வேண்டும் என்ற செயல் இல்லை. மின் தொடர்பு ஏற்பட்ட உடனேயே மின்விசிறி சுழலத் தொடங்கிவிடுகிறது. அதுபோல் அம்பிகையின் தொடர்பால், சக்தியின் தொடர்பால் அனைத்தும் நிகழ்கின்றன. எனவே அவள் கர்மமற்று செயலாற்றாது நிஷ்கிரியா என்ற பெயர் பெற்று நிற்கிறாள். நிறைவாக வரும் நாமம் ஓம் நிஷ்பரிகிரகாயை நமக என்பதாகும். உதவியாளர் இல்லாதவள். மனைவி, மக்கள், வேலையாள் என்று தனக்கு உதவிக்கு சேர்த்து கொள்வதை பரிகிரகம் என்று கூறுவர். செயலாற்றாதவர்கள் மற்றவர்களை தமக்காக செயலாற்றச் செய்வார்கள். ஒவ்வொரு பணிக்கும் ஒவ்வொருவரது உதவியை நாட வேண்டும். அம்பிகை தானும் செயலாற்ற வேண்டிய அவசியத்தில் இல்லை. அவளுக்கு உதவிட வேறு பணியாட்களும் தேவையில்லை. சதந்திரா என்று மீண்டும் ஒரு நாமம் வருகிறது. சுதந்திரமானவளுக்கு வேறு உதவி தேவையில்லை. கூட்டு ஒருவரையும் வேண்டாத கொற்றவன் என்று ராமனை கம்பன் புகழ்கிறான். அசகாய சூரன் என்பதால் அழகான தமிழ் வடிவமே அந்த சொற்றொடர். உள்ளும் புறமுமாய் உள்ளதெல்லாம் தானாகும் வெள்ளம் ஒன்று உண்டு, அதனை தெய்வமென்பார். காணுவன நெஞ்சில் கருதுவன உட்கருத்தை பேணுவன யாவும் பிறப்பதந்த வெள்ளத்தே. எல்லை பிரிவு அற்றதுவாய் யாதெனும் ஓர் பற்றிலதாய் இல்லை உளது என்று அறிஞர் என்றும் மயல் எய்துவதாய் வெட்ட வெளியாய் அறிவாய் வேறு பல சக்திகளை கொட்டி முகிலாய் அணுக்கள் கூட்டி பிரிப்பதுவாய் உள்ள சக்தியை சந்ததமும் எங்கும் எல்லாம் தானாகி நிற்பவளை சித்தமிசை கொள்வோம் என்ற மகாகவி பாரதியாரின் வரிகளோடு இன்றைய நிகழ்வை நிறைவு செய்கிறோம். நாளையும் அம்பிகையின் பெருமைகளை போற்றும் நாமங்களை தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் 172வது நாமம் தொடங்கி 183வது நாமம் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.